மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு வரும் 4ஆம் தேதி நாடு முழுவதும் நடைபெறவுள்ளது. இதற்காக தமிழகத்தில் மட்டும் 31 மாவட்டங்களில் 200க்கும் அதிகமான தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் 1.5 லட்சம் மாணவர்கள் பங்கேற்க உள்ளனர். அதே நேரத்தில் பெரம்பலூர், தென்காசி, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, திருப்பத்தூர், தேனி ஆகிய 7 மாவட்டங்களின் பெயர்கள் தேசிய தேர்வு முகமை பட்டியலில் இடம்பெறவில்லை. இந்த மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களுக்கு அருகில் உள்ள பழைய ஒருங்கிணைந்த மாவட்ட நகரங்களில் தேர்வு மையங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் நீட் தேர்வில் முறைகேடுகள் நடைபெறாமல் இருக்க நாடு முழுவதும் தேசிய தேர்வு முகமை தீவிர கண்காணிப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி கிரானைட் ஊழல் வழக்கில் ஆஜராக முன்னாள் IAS அதிகாரி சகாயம் மறுப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் சிறப்பு அரசு வழக்கறிஞருக்கு எழுதிய கடிதத்தில் தமிழக அரசு தனது பாதுகாப்பு பிரிவை திரும்பப் பெற்றதால் மதுரைக்கு சென்று ஆதாரங்களை வாங்க முடியவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கை பாரபட்சமானது, குறைபாடுடையது மற்றும் நியாயமற்றது என்று விவரித்த அவர், சுரங்க மாஃபியாவில் ஈடுபட்டவர்களின் செல்வாக்கு மற்றும் குற்ற பின்னணியை அதிகாரிகள் கருத்தில் கொள்ள தவறிவிட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளார். மாணவர்களின் எதிர்காலத்தில் தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக விளையாடும் போது அதற்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு குரல் எழுப்ப வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வலியுறுத்தினார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், CBSE கல்வி திட்டத்தில் 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் தேர்வில் தோல்வியடைந்தால் அவர்கள் மீண்டும் அதே வகுப்பில் படிக்க வேண்டும் என தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார்.
தயவுசெய்து பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் தேசிய கல்விக் கொள்கை விளையாடும் போது தயவுசெய்து எதிர்ப்பு குரல்னாச்சும் தெரிவிங்க. நீங்கள் இது எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? என் பிள்ளை அஞ்சாவதுல ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அந்த பிள்ளையோட ஒரு வருஷத்துக்கு படிப்பு என்னாகும், எதிர்காலம் என்னாகும், தயவுசெய்து கேள்வி கேளுங்கள். அப்படி கேள்விகள் கேட்க போது தான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகிற விதமாக இருக்கும். 5ஆம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு அந்த பிரஷரை ஏற்றுக்கிறார்களே, அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். பெற்றவங்க நான் வைக்கின்ற வேண்டுகோள், தயவுசெய்து இது போன்று ஏதாவது உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி அஞ்சாவதுல ஃபெயிலாக உங்க பிள்ளை ஃபெயில்னு நீ ஒத்துக்க அப்படின்னு தயவுசெய்து கையெழுத்து வாங்கி தயவுசெய்து எதிர்த்து கேள்வி கேளுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.